ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாண்டட் சொல்லியிருக்காங்க. ஹைவே இன்ஜினியர்ஸ் கேட்டிருக்காங்க. நீங்கள் பிஇ பிடெக் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. சிவிலில் சேஃப்டி இன்ஜினியர் கேட்டிருக்காங்க, சைட் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. சேம் பிஇ பிடெக் முடிச்சவங்க சிவிலில் அப்ளை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குவாலிட்டி சர்வே அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. பிஇ பிடெக் சிவில் தான் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்றதும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த இடத்துல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் ஓகேன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி கண்ட்ரோல் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. BE BTech civil. Site supervisor கேட்டிருக்காங்க. டிப்ளமோ இன் சிவில் முடிச்சிருந்தா கூட ஓகே தான். ஜாப் லொக்கேஷன் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா, தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே சொல்லியிருக்காங்க. NHA side அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா உங்களோட ரெஸ்யூமை மெயில் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டைரக்ட் இன்டர்வியூ கிடையாது. 27ஆம் தேதி செப்டம்பர் மந்த்து, இந்த மந்த் 27ஆம் தேதிக்குள்ளே உங்களோட ரெஸ்யூமை மெயில் பண்ணிவிடுங்க. மெயில் ஐடி நோட் பண்ணிக்கோங்க. hr.pstengggco@yahoo.com அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 28/9 சாட்டர்டே 10 மணிக்கு வந்துட்டு இன்டர்வியூமே நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து 27ஆம் தேதிக்குள்ளே உங்களோட ரெஸ்யூம் சென்ட் பண்ணிடணும். 28ஆம் தேதி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து அவங்க கால்ஃபர் பண்ணுவாங்க, நீங்கள் அவங்க கேட்குற குவாலிஃபையோட இருந்தீங்க அப்படின்னா. ஸோ அவங்களுடைய நேம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், PST engineering construction கொடுத்துருக்காங்க. எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படின்னா நாமக்கல்ல தான். ஸோ நான் ஜாப் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களோட கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. 8012588100 சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லுவாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.